மத்திய வங்கியின் முறிகள் விநியோகம் தொடர்பில் பிரதமர் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டு குறித்து பிரதி அமைச்சர் எரான் விக்ரமரத்ன இன்று பதிலளித்தார்.
අගමැතිතුමාට තියෙන වගකීම ඇවිල්ලා
ஒரு பதவிக்கு அதிகாரியை நியமிக்கும் பொறுப்பே பிரதமருக்கு உள்ளது. அதில் என்ன பிரச்சினை உள்ளது? மத்திய வங்கியில் சேவையாற்றி சர்வதேச வங்கிகளில் சேவையாற்றிய பின்னரே பிரதமர் அவருக்கு அழைப்பு விடுத்தார். நபரை நியமிக்கும் பொறுப்பே பிரதமருக்கு உள்ளது. எனினும் அந்த நபர் அதற்கு பின்னர் செயற்பட்ட விதம் பிரதமரின் தவறு அல்ல என்பதே எனது நிலைப்பாடாகும்.
සුදුසු පුද්ගලයා කොහොමද ක්‍රියා කරන්නේ කියන එක මගේ මතේ හැටියට නම් අගමැතිතුමාගේ වරද නෙමෙයි.
හැබැයි ඔබතුමාත් නියෝජනය කරපු කෝප් කමිටුවේ සභාපතිවරයා.
அர்ஜுன் மகேந்திரன் கோப் குழுவிற்கு சாட்சியம் வழங்கும் போது தான் இதனை பிரதமரின் ஆலோசனையின்படியே செய்ததாக கூறியுள்ளார். அவ்வாறு என்றால் நியமனத்திற்கு அடுத்தபடியாக சென்று செயற்படும் பொறுப்பு ஒன்று உள்ளதா?
නෑ, මං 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 හිතන්නේ ඒක මම පැහැදිලි
முறைகள் விநியோகத்தில் அதனை செய்யுமாறு பிரதமர் கூறவில்லை. அரசாங்கத்திற்கு தேவையான நிதி தொடர்பில் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு தேவையான நிதி தொடர்பில் கூறப்பட்டுள்ளது.
තියෙනවා රජයට අවශ්‍ය වැඩපිළිවෙලට.